நண்பர்களே வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பேய்குளம் என்கிற ஊர் அந்த பேய்குளம் எங்கே இருக்கிறது என்றால் புகழ்பெற்ற சாத்தான்குளம் இரண்டு படுகொலைக்கு பிறகு புகழ்பெற்ற அந்த சாத்தான்குளத்திற்கு அருகில் உள்ள ஊர்தான் பேய்குளம் அந்த பேய்குளம் என்கிற சுற்றூரில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மகேந்திரன் என்கிற ஒரு இருபத்தி வயது இளைஞர் அந்த ஊர் ஊராட்சி மன்ற உறுப்பினர் ஒருவரின் கொலை தொடர்பாக இருபத்தி மூன்று இளைஞர்களோடு ஒருவராக இந்த பேய்குளம் மகேந்திரன் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு மிக கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகிறார்கள் இருபத்தி மூன்று பேரையும் கடுமையாக தாக்குகிறார்கள் அதிலே தற்செயலாக போறது வேண்டும் என்றும் பெய்குளம் மகேந்திரன் என்கிற சச்சி தொழிலாளி ஏழை தொழிலாளி அவர் உண்டு அவர் வேலை உண்டு அவர் குடும்பம் உண்டு என்கிற மிகவும் அமைதியான ஒரு தொழிலாளி பேய்குளம் மகேந்திரன் மிக கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகிறார் அதற்கு பிறகு குற்றவெரும் குறைவுமாக அவர் விடுவிக்கப்படுகிறார் அதற்கு பிறகு தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் சேருகிறார் ஒரே நாளில் அவர் மிக மிக தெளிவாக அவருடைய என்பது பேய்குளம் காவல் நிலையத்தில் வைத்து நடத்தப்பட்ட மிக கொடூரமான சித்திரவதையின் விளைவாகத்தான் என்பது அந்த பகுதியில் எல்லோருக்கும் தெரியும் இருபத்தி மூன்று இளைஞர்களும் சித்திரவதைக்கு ஆளானார்கள் ஆனால் அதிலே மிக கடுமையாகவும் கொடுமையாகவும் அதிகமாகவும் சித்திரவதைக்கு உள்ளாகி அரசு மருத்துவமனையில் சேர்ந்து சிகிச்சை பலனின்றி இறந்து போனவர் பேய்குளம் மகேந்திரன் என்கிற தச்சி தொழிலாளி இதை நிகழ்த்தியவர்கள் சாத்தான்குளத்தில் அந்த தந்தை மகனை கொடுமை செய்து கொலை செய்த அதே போலீஸ் அதிகாரி தான் ஸ்ரீதரும் ரகு என்கிற கணேஷ் என்கிற அந்த ஆய்வாளரும் உதவி ஆய்வாளரும் தான் இந்த கொடுமையை நிகழ்த்தியிருக்கிறார்கள் அன்றைக்கு அதிமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது அன்றைக்கும் மரியாதைக்குரிய ஹென்றி திபென் போன்றவர்கள் இதற்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்கிற ஆங்கில பத்திரிகையில் மட்டும்தான் இது மாநிலம் தலைமைய செய்தியாக வந்தது அதை பார்த்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலேயே நம்முடைய கைவினைஞர்களுக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிற கோயம்புத்தூரை சார்ந்த அன்பு சகோதரர் கனகராஜ் அவர்களும் விழுப்புரம் உமாவதி அவர்களும் கோவில்பட்டி கண்ணன் அவர்களும் சென்னையிலிருந்து தா பாலு ஆகிய நண்பர்கள் ஒன்றாக சென்று அந்த பேய்குளத்தில் நாங்கள் விசாரணை நடத்தினோம் உண்மையின் குழுவாக ஆய்வு செய்தோம் கிடைத்த செய்திகள் மிக மிக கொடுமையாக இருந்தது இந்த கொடுமையை அன்றைக்கு அஇஅதிமுக ஆட்சியில் நாங்கள் மனுவாக போட்டோம் யாரும் அதை கண்டுகொள்ளவில்லை இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்த செய்திக்கே ஒன்றும் அரசாங்கம் செய்தி சாய்க்கவில்லை மனித உரிமை ஆர்வலர்களுடைய குரலுக்கும் அன்றைய அதிமுக அரசு செவிசாயிக்கவில்லை பாதிக்கப்பட்ட அந்த தாயார் வடிவு என்கிற அம்மா பேய்குளம் மகேந்தரின் அம்மா ஒரு காது கேட்காத உடைய ஒரு மாற்றுத்திறனாதி மிக மிக ஏழையாக இருக்கிறவர்கள் அவருடைய வீடு என்பது ஒரு ஹாஸ்பிட்டா சீட்டு போட்ட ஒரு சின்ன இடம் வறுமையின் உச்சத்தில் வறுமையின் உச்சத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மிக கொடுமையான வாழ்க்கை இந்த இறந்து போன மகேந்திரன் தச்சு வேலை செய்து தினக்கூலியில் ஒரு பணம் கொடுத்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் புழைக்கும் என்கிற வகையில் த ஒன்லி பிரெட் ஆஃப் த ஃபேமிலி என்கிற அடிப்படையில் தச்சு தொழிலாளி மகேந்திரன் இறந்து போனது என்பது அந்த குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஈடு செய்ய முடியாத இழப்பாகும் அந்த நிலையிலும் அதிமுக அரசு எந்த உதவியும் செய்யவில்லை மதுரை உயர் நீதிமன்ற கிளையில தாயார் வடிவர்கள் வழக்கு கொடுக்கிறார்கள் அந்த நீதிமன்றத்தின் அறிவுறையின்படி கோவில்பட்டி நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடக்கிறது சிபிசிஐடி டிஎஸ்பி இடம் அந்த வழக்கு ஒப்படைக்கப்படுகிறது இப்பொழுது அந்த வழக்குக்கு ஒரு இறுதி விசாரணை அறிக்கையை அந்த டிஎஸ்பி அவர்கள் கொடுக்கிறார்கள் டிஎஸ்பி அருணாசலம் அவர்கள் சிபிசிஐடி அருணாசலம் அவர்கள் கோவில்பட்டி நீதிமன்றத்திலே அந்த விசாரணையை தாக்கல் செய்கிறார்கள் அந்த விசாரணையில் வழக்கம் போல நேரடியான குற்றவாளிகளான போலீஸ் அதிகாரிகளை விட்டுவிட்டு அன்றைக்கு பேயாட்டம் ஆடிய பேயாட்டமாடிய அத்துமீறிய சிலர் நண்பர்கள் போலீஸ் நண்பர்கள் என்கிற பெயரில் போலீஸ் என்கிற பெயரில் அவர்கள் அன்றைக்கு மதவெறிக்கு ஆளான ஒரு அமைப்பினை சார்ந்தவர்கள் என்று அந்த தரப்பு பொதுமக்கள் மிக உறுதியாக சொன்னார்கள் அவர்களின் பெயரை விட்டுவிட்டு போலீஸ் பெயரை விட்டுவிட்டு இந்த திசை திருப்புகிற வகையில் அந்த அடிப்படையில் அதற்கு பாதிக்கப்பட்ட தாயார் வடிவர்களும் வழக்கறிஞர்களும் எதிர்ப்பு தெரிவித்ததனால் கோவில்பட்டி நீதிமன்றம் அந்த சிபிசிஐடி அருணாச்சலம் அவர்கள் கொடுத்த இறுதிக்கட்ட விசாரணையை ஏற்காமல் வேறொரு அதிகாரியை விசாரணை அதிகார நியமித்து ஒரு இறுதிக்கட்ட விசாரணை அறிக்கையை தர வேண்டும் என்று கோவில்பட்டி நீதிமன்றம் இன்றைக்கு யானையிட்டிருக்கிறது அது தொடர்பாக நாளிதழ்கள் செய்து வந்திருக்கிறது குற்றம் நடந்தது கொடுமை நடந்தது இரண்டாயிரத்தி இருபது அன்றைக்கு இருந்த அதிமுக அரசு அது குறித்து கவலைப்படவில்லை அதற்கு பிறகு வந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் அது குறித்து எந்த கவலையும் படவில்லை ஏனென்றால் இரண்டு அரசுகளும் அந்த குடும்பத்திற்கு இதுவரை ஒரு நிவாரணமாக எந்த தொகையையும் வழங்கவில்லை ஒரு ஆறுதலையும் சொல்லவில்லை எந்த கட்சிகளும் மற்ற இயக்கங்களும் கூட இவற்றை கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் மிகவும் வருத்தமான ஒரு செய்தி ஆகும் பேய்குளத்தில் குறிப்பாக அந்த ஆய்வாளர் ஒன்றிய ஆய்வாளர் இருவரும் இன்றைக்கு சிறையில் இருக்கிறார்கள் அவர்களுடைய அந்த கொடுமையை அன்றைக்கே பெரிதுபடுத்தி தடுத்திருந்தால் சாத்தான்குளத்தில் நடந்த அந்த கொடுமை தடுக்கப்பட்டிருக்கும் என்பதுதான் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய செய்தி ஆனால் பெய்குளத்தில் பாதிக்கப்பட்டவன் ஒரு ஏழை ஒரு தச்சு தொழிலாளி ஒரு கேட்பாரற்ற சமூகத்தை சார்ந்தவன் அவனுக்காக குரல் கொடுப்பதற்கு ஒரு பெரும் கூட்டம் இல்லை பேர் இயக்கங்கள் முன்வரவில்லை கட்சிகள் ஆதரவில்லை என்பதனால் அந்த சம்பவம் கேட்பாரற்ற சம்பவமாக போய்விட்டது ஆனால் திரு என் போன்றவர்கள் நன்றி கூறியவர்கள் செய்திகள் மாவட்ட அளவிலே வெளிவந்தது மாநில அளவிலே வெளிவரவில்லை இருந்தாலும் அதிமுக அரசும் போலீஸும் அன்றைக்கு அதை கண்டுகொள்ளவில்லை அதற்கு பிறகு வந்த திமுக அரசும் கொண்டு கொள்ளவில்லை இறை என்பவர்கள் தலைமைச் செயலராக இருந்தபொழுது நாங்கள் மனு கோட்டோம் அவர் இருக்கிற இருக்கிறவரை அந்த மனுவின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை பணி நிறைவு அவர் விடை விட்டு செல்லுகிற போது மாவட்டத்திற்கு அனுப்பிவிட்டு போய்விட்டார் அவர்கள் வழக்கம் போல் விட்டார்கள் இதுதான் நடந்து கொண்டிருக்கிற கொடுமை எனவே நாங்கள் என்ன கேட்கிறோம் என்றால் அந்த பகுதியில் இருக்கிற தச்சி தொழிலாக மிகுந்த வேதனையோடு கேட்கிறார்கள் ஒரு ஏழை இறந்து போனால் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர் இறந்து போனால் ஒரு பேரம் பேசுகிற ஆற்றல் இல்லாத சமூகம் தன்னை அணுதிரத்தி கொண்டு மரியம் போராட்டத்தையோ அல்லது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ ஏற்படுத்த விரும்பாத ஏற்படுத்த முடியாத ஒரு சின்ன சமூகம் தான் தனது வேலை உண்டு இருக்கிற தச்சு தொழிலாளர் சமூகத்தில் ஒரு இழப்பு தான் கேட்பதற்கு ஆள் இல்லையா என்று அவர் கேட்கிறார்கள் சாவு கூட எண்ணிக்கையின் அடிப்படையில் சாதியின் அடிப்படையில் தான் அணுகப்படுகிறதா நிவாரணமும் நீதியும் நிதியும் கூட சாவின் அடிப்படையில் தான் தரப்படுகிறதா என்று அவர்கள் வேதனைப்படுகிறார்கள் ராணிப்பேட்டையிலே கூட ஒரு மாணவி ஒரு பதினைந்து வயது மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி படுகொலைக்கு ஆளான நிகழ்வை பார்க்கிறோம் அந்த நிகழ்விலும் இதே கரிதான் இதுவரையிலும் அரசு எந்த நிவாரணமும் கொடுத்ததாக தெரியவில்லை நீதி என்பது போது தான் தெரியும் எனவே இன்றைக்கு இருக்கிற தமிழக அரசு கடந்த அதிமுக அரசு இழைத்த அந்த அநீதிக்கு ஒரு மாற்றாக இந்த திமுக அரசு அதை சரி செய்கிற விதத்தில் பேய்புறம் மகேந்திரன் குடும்பத்திற்கு மிக ஏழ்மையில் இருக்கிற அந்த தாய்க்கு ஒரு நிவாரணத்தை உடனடியாக வழங்கி அந்த தாய்க்கு நீதி கிடைக்கிற வகையில அரசு தரப்பில் ஒரு உண்மையான இறுதிக்கட்ட விசாரணையை நீதிமன்றத்தில் கொடுத்து குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை பெற்றுத்தருவ